தலைநகர் வாஷிங்டனில் உள்ள கேபிட்டல் கட்டிடத்தின் ரொட்டுண்டா அரங்கில் பதவியேற்பு விழா நடைபெற்றது. நாற்பது ஆண்டுகளின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்பு விழா உள்ளகரங்கில் நடைபெற்றமை இதுவே முதன்முறையாகும். Barack Obama, Bill Clinton, George W Bush உள்ளிட்ட அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதிகளும் தொழில்நுட்ப உலகின் ஜாம்பவான்களாக கருதப்படும் Elon Musk, Jeff Bezos, Mark Zuckerberg, சீனாவின் துணை ஜனாதிபதி ஹாங் செங் உள்ளிட்ட அதிதிகளும் இம்முறை பதவியேற்பு விழாவில் பங்கேற்றிருந்தமை விசேட அம்சமாகும். புதிய துணை ஜனாதிபதியாக ஜே டி வான்ஸ் பதவியேற்றதுடன் அதன் பின்னர் அமெரிக்காவின் நாற்பத்தேழாவது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றார்.
I, Donald John Trump, do solemnly swear.
அதன் பின்னர் அவர் முதல் தடவையாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார்.
We have a government that has given unlimited funding to the defense of foreign borders, but refuses to defend American borders or, more importantly, its own people.
வெளிநாட்டு எல்லைகளை பாதுகாக்க எல்லையற்ற நிதியை நாம் வழங்கியிருந்தாலும் அமெரிக்காவின் எல்லைகளை பாதுகாக்க மறுக்கும் அரசாங்கம் ஒன்றும் எம்மிடம் உள்ளது. நாட்டு மக்களே மிக முக்கியமானவர்கள்.
First, I will declare a national emergency at our southern border.
முதலில் எமது தெற்கு எல்லையில் தேசிய அவசர நிலையை பிரகடனம் செய்வேன். அனைத்து சட்டவிரோத குடியேற்றங்களை உடனடியாக நிறுத்துவேன் என நான் உறுதியளிக்கின்றேன்.
All illegal entry will immediately be halted, and we will begin the process of returning millions and millions of criminal aliens back to the
இன்று நான் கையொப்பமிடும் உத்தரவின் பிரகாரம் காடலை நாம் சர்வதேச பயங்கரவாத அமைப்பாக பெயரிடுகின்றோம்.
வெளிநாட்டு கும்பல்கள் குற்ற வலையமைப்புகளை ஒழிப்பதற்காக தமது முழு அதிகாரத்தையும் பயன்படுத்துவதாகவும் அவர் மக்களுக்கு உறுதியளித்தார். முன்னாள் ஜனாதிபதியை வழியனுப்புவதற்காக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், முதற் பெண்மணி மெலானியா, புதிய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ், அவரது பாரியார் உஷா வான்ஸ் ஆகியோர் கேபிட்டல் கட்டடத்தின் வாயிலுக்கு வந்தனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்பின் பிரதான எதிர்தரப்பு வேட்பாளராக இருந்தவரும் முன்னாள் துணை ஜனாதிபதியுமான கமலா ஹாரிஸ், அவரது கணவர் ஆகியோர் கேபிட்டல் கட்டடத்திலிருந்து வெளியேறியதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன், ஜில் பைடன் ஆகியோர் புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்து அங்கிருந்து சென்றனர். அனைவரது மத்தியிலும் பேசப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்ட பல நிர்வாக உத்தரவுகள் ஏற்கனவே சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளன. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகளை கொலை செய்தல், நிதி குற்றங்களுடன் தொடர்புபட்ட சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு மரண தண்டனையை வழங்குதல், பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்தும் உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்தும் விலகுதல், பசுமை புதிய ஒப்பந்தம் என்ற பெயரில் ஜோ பைடன் நிர்வாகத்தால் முன்னெடுக்கப்பட்ட புதைப்படிவ எரிபொருள் தொழிலை கட்டுப்படுத்தவும் மாசடைதலை குறைக்கவும் பசுமை வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளை நிறுத்துதல், புதிய தீர்வை வரி அறிமுகத்தின் கீழ் அனைத்து நிறுவனங்களுக்கும் பத்து வீத தீர்வை வரி, கனடிய மெக்சிகோ பொருட்களுக்காக இருபத்தைந்து வீதம் மற்றும் சீன இறக்குமதி பொருட்களுக்கு அறுபது வீதம் என புதிய தீர்வை வரிகளை விதித்தல், கருக்கலைப்பை தடை செய்தல், ஈலோன் மஸ்கின் தலைமைத்துவத்தின் கீழ் அரசாங்கத்தின் செலவுகளை குறைக்கும் இலக்கை அடைவதற்கான ஆலோசகர் குழுவாக அரசாங்கத்தின் திறன் மேம்பாட்டுத்துறையை ஸ்தாபித்தல், ராணுவத்தை மறுசீரமைத்தல், சர்ச்சைக்குள்ளான டிக்டாக் தடையை நடைமுறைப்படுத்தும் தினத்தை பிற்போடுதல், மெக்சிகோ வளைகுடா அமெரிக்க வளைகுடா என பெயர் மாற்றம், அமெரிக்காவில் ஆண் பெண் பாலினம் மாத்திரமே அங்கீகரிக்கப்படும், பனாமா கால்வாயின் உரிமையை மீண்டும் பெறுதல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேபிட்டல் கட்டிடம் தாக்கப்பட்டமை தொடர்பில் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் ஆயிரத்து ஐநூறு பேர் மீதான வழக்கிலிருந்து அவர்களுக்கு பொது மன்னிப்பு உள்ளிட்ட பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் ஜனாதிபதி ட்ரம்ப் இன்று கையெழுத்திட்டதுடன் இந்த விடயங்கள் மீதான சர்வதேசத்தின் கவனம் பின்வருமாறு அமைந்தது. இதேவேளை அமெரிக்காவின் புதிய ராஜாங்க செயலாளராக செனட் சபையின் ஏகமனதான தீர்மானத்தின் மூலம் மார்க்கோ ரூபியோ நியமிக்கப்பட்டுள்ளார். அனைத்து நடவடிக்கைகளின் பின்னர் ஜனாதிபதி ட்ரம்ப் அவரது பாரியார் பங்கேற்ற சிறப்பு நிகழ்வும் இடம்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டின் பின்னர் தொடர்ச்சியாக அன்றி இரண்டு தடவைகள் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட முதலாவது ஜனாதிபதியாக அந்நாட்டு வரலாற்றில் டொனால்ட் ட்ரம்ப் இடம்பெறுகின்றார். அமெரிக்க வரலாற்றில் குற்றவியல் விசாரணையில் தண்டனை பெற்ற ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்றமையும் இதுவே முதன்முறையாகும்.
Glory, glory.